ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்த்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோகிணியும் ஒரு ட்ராவல் ஏஜென்சிக்கு வந்திருக்காங்க. அதாவது முதல்ல மனோஜும் அந்த ஜீவாவும் வந்துட்டு கனடா போகிறதுக்காக ஒரு ட்ராவல் ஏஜென்சியை வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட தான் வந்திருக்காங்க. மனோஜ் வந்து இந்த மாதிரி போன மார்ச் மாதம் வந்து இங்கேருந்து ஜீவா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கனடா போயிருக்காங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியல அப்படின்ற மாதிரி அவங்க ஏஜென்சியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. எங்களோட கஸ்டமரோட டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் வந்து யார்ட்டையும் ஷேர் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ரோகிணி வந்து, ரோகிணிக்கு தான் பொய் சொல்கிறதுனா அல்வா சாப்பிட்ற மாதிரி இல்லையா, அதனால உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இல்லை ஜீவா வந்து எங்களோட ஃப்ரெண்டு தான், அவங்களோட ரெசிடென்ஷியல் அட்ரஸை வந்து நாங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம். இப்போ அவங்க பாட்டி வந்து இங்கே இந்தியாவில் தான் இருந்தாங்க, அவங்க வந்து இன்னைக்கு காலையில் வந்து தவறிட்டாங்க. அந்த இன்ஃபர்மேஷனை நாங்கள் ஜீவாவுக்கு வந்து சொல்லியே ஆகணும், எங்ககிட்ட இருந்த அவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு, அதனால இப்போ நீங்கள் ஹெல்ப் பண்ணாதான் அவங்க பாட்டி இறந்த விஷயத்த அவங்களுக்கு வந்து நாங்கள் சொல்ல முடியும், அதனால ப்ளீஸ் எங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த ஏஜென்சியில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1 இயர் வரைக்கும் தான் நாங்கள் வந்து டீட்டெயில்ஸ் வச்சுட்ருப்போம், அதுக்கு மேலே டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்கள் ஹெட் ஆஃபீஸ் வந்து போயிடும். பொதுவாகவே நாங்கள் எங்கள் கஸ்டமரோட பர்சனல் டீட்டெயில்ஸை வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ண மாட்டோம். இப்போ நீங்கள் எமர்ஜென்சின்னு சொல்கிறீங்க, அப்படியே உங்களுக்கு வந்து இவ்வளோ எமர்ஜென்சியாக இருந்தாலும் நாங்கள் வந்து இங்கேருந்து ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு லெட்டர் அனுப்புவோம். அவங்க வந்து அங்கே பர்மிஷன் கொடுத்து டீட்டெயில்ஸ் அவங்க அனுப்புனா மட்டும்தான் எங்களால் உங்களுக்கு வந்து சொல்ல முடியும். ஆனால் பொதுவாகவே கஸ்டமரோட பெர்மிஷன் இல்லாமல் அவங்க டீட்டெயில்ஸை நாங்கள் யார்ட்டையும் ஷேர் பண்ண மாட்டோம், சாரி, அதனால் உங்களுக்கு வந்து என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே மனோஜ் வந்து ரோகிணிகிட்ட சொல்கிறாங்க, என்ன ரோகிணி இந்த மாதிரி ஜீவா பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து வாங்க முடியாமல் போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது, அப்போ வந்து பணம் திரும்ப கிடைக்காதா, நான் கனடா வந்து போக முடியாதா அப்படின்ட்டு இவர் புலம்புறாரு. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இல்லை எப்படியாவது அந்த ஜீவாவோட இன்ஃபர்மேஷனை நம்ம வாங்கியே ஆகணும், பணத்தை வந்து திரும்ப வாங்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீவா வந்து வேற எங்கேயுமே போகல, நம்ம முத்துவோட வண்டியில தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கனடாலேருந்து வந்திருக்காங்க. முத்து வந்துட்டு நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கீங்க மேடம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கனடாலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னதும், ஓ அப்படியா, அங்கே பெரிய பெரிய நீர்வீழ்ச்சியெல்லாம் இருக்காமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நயகரா நீர்வீழ்ச்சி இருக்குது, அமெரிக்காவுக்கும் கனடாக்கும் நடுவில் தான் அது இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து சொல்கிறாரு, கனடாவில் வந்து ரொம்ப குளிருமா மேடம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஆமாம் குளிரும் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஒருத்தர் கனடா போகணும் கனடா போகணும்னு சொல்லிட்டு இருக்கா மேடம், எங்கள் அண்ணன், அவனுக்காக தான் இதெல்லாம் வந்து கேட்குறேன். கனடா போகிறதுக்கு நிறைய செலவாகுமா மேடம், அவன் வந்து 14 லட்ச ரூபாய் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஜீவா வந்து சொல்கிறாங்க, ஓ அப்படியா, இப்போ அதிகமாகிடுச்சா, நான் போகும்போதெல்லாம் 10 லட்சம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எந்த விஷயமா மேடம் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நான் வந்து இங்கே வந்து என்னோட பேரில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறேன், அதோட ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக தான் வந்திருக்கேன். நாளைக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களா? நான் இங்கே இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் தான் வந்து என்ன பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முத்துட்ட வந்து சொல்கிறாங்க ஜீவா. இப்போ முத்து மட்டும் கண்டுபிடிச்சிட்டாருன்னு வைங்களேன், இந்த ஜீவாவை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. இப்போ வந்து முத்து வந்து மனோஜோட தம்பின்ற விஷயமும் ஜீவாவுக்கு வந்து தெரியாது. முத்துவும் சரி ஓகே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்காரு. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து எல்லாரையும் கூப்பிட்றாங்க. ரோகிணி, மனோஜ் எங்களை வந்து ரோகிணி ரோகிணி உடனே கிளம்பு, நம்ம வந்து கோயிலுக்கு போகணும், குடும்பமாக கோயிலுக்கு போகணும் அப்படின்றாங்க. எதுக்கு ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பார்வதி வந்து சொன்னா, கோயிலில் போய் பரிகாரம் பண்ணால் உங்கள் அப்பா ஜெயிலேருந்து வெளியில் வந்துடுவாங்கன்னு சொன்னால் அந்த பரிகாரத்தை நம்ம இன்றைக்கே பண்ணி ஆகணும் அப்படின்றாங்க. பரிகாரமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், 48 நாள் விரதம் இருக்கணும், நீ வந்து தரையில் தான் படுத்து தூங்கணும், நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது, ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டே போடுறாங்க விஜயா. உடனே ரோகிணி வந்து இல்லாத அப்பாக்காக பரிகாரமா அப்படின்ற மாதிரி வந்து ஐயோ இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது ஆண்டி அப்படின்றாங்க. உடனே விஜயா வந்து திட்டுறாங்க, என்ன பேசுகிற நீ, உங்கள் அப்பா வெளியில் வரணும்னு உனக்கு கொஞ்சமாக அது அக்கறை இருக்கா இல்லையா? எனக்கு இருக்கிற அக்கறை கூட உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத, புரியுதா? நான் சொல்கிறது மட்டும் நீ செஞ்சால் போதும், நான் சொல்கிறத முதல்ல கேளு, இப்போயே நம்ம வந்து கோயிலுக்கு கிளம்புறோம், 48 நாள் நீ விரதம் இருக்க, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயோ இது என்னடா இது, அப்பா வந்து ஜெயிலுக்கு போயிட்டாருன்னு சொன்னால் பிரச்சனை தீந்துடும்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க என்ன புதுசாக ஒரு பிரச்சனையை வேற கிளப்புறாங்க அப்படின்ற மாதிரி வந்து இருக்கு ரோகிணிக்கு. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைகிட்ட வந்து எங்கே எங்கே கிளம்புங்க கிளம்புங்க கோயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவை கூப்பிட்றாங்க. அதோ பாரு அவனை கிளம்பி வர சொல்லு, குடும்பமாக போய் பரிகாரம் பண்ணணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரவி, ஸ்ருதி எல்லாரையும் வர சொல்கிறாங்க. எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி ரோகிணியோட அப்பா வந்து ஜெயிலில் இருக்கார்ல என் சம்மந்தி அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு என் சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொன்னது ஸ்ருதி சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு என்ன ஒரு ஃபோன் பண்ணால் வரப்போகிறாரு அப்படின்றாங்க. ஐயோ உங்கள் அப்பா இல்லை ஸ்ருதிமா, இந்த மாதிரி ரோகிணியோட அப்பா ஜெயிலில் இருக்கார்ல, அவரை வந்து வெளியில் வர வைக்கிறதுக்காக பரிகாரம் பண்ணணும், ரோகிணி தான் பண்ண போகிறா, விரதம் இருக்க போறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா சொல்கிறாங்க, ஐயோ ரோகிணி கோயிலில் வந்து விரதம் ஆரம்பிச்சிட்டா விரதம் முடிகிற வரைக்கும் தடங்கள் இல்லாமல் பண்ணணும், 48 நாள் விரதம் கடுமையாக இருக்கும், ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடணும், நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது, தரையில் தான் படுத்து தூங்கணும், நடுவில் ஏதாவது பரிகாரம் நின்று போச்சுன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும். எங்கள் வீட்டு பக்கத்தில் அப்படி தான் ஒரு அக்கா வந்து பரிகாரம் பண்ணுறதுக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு விரதத்தை வந்து பாதியிலே நிறுத்தினதுனால அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, உங்களால் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்றாங்க. உடனே விஜயா வந்து மீனாவை திட்டுறாங்க, இப்போ நீ எதுக்கு அவளை வந்து பயப்படுத்திட்டு இருக்க, அதெல்லாம் அவள் பண்ணுவா, அவங்க அப்பாவுக்காக இது கூட பண்ண மாட்டாளா, அவள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரோகிணிக்கு வந்து என்னடா இது புதுவித சிக்கலாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் விடுவாங்களா விஜயா? விடாமல் வந்து எல்லாரையும் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்ப சொல்லி சொல்கிறாங்க. முத்துக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லு, நீ சொன்னாதான் அவன் கேட்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை கோயிலுக்குன்னாவே அவர் வரலன்னு தான் அத்தை சொல்லுவார் அப்படின்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ சொன்னால் அவன் வந்து கேட்பான், எல்லாரும் சேர்ந்து குடும்பமாக பரிகாரம் பண்ணணுன்னு தான் பார்வதி சொல்லியிருக்கா, அதனால எல்லாருமே வந்து தான் ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அலப்பறையை கிளப்புறாங்க விஜயா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கு வந்து மீனா கால் பண்ணுறாங்க. அப்போ தான் முத்து வந்து இந்த மாதிரி அவங்க அண்ணன் 27 லட்ச ரூபாய் ஏமாந்ததை பற்றி சொல்ல போகிறாங்க. அதுக்குள்ளார மீனா வந்து கால் பண்ணிடுறாங்க. ஏங்க நீங்கள் கிளம்பி உடனே பொன்னியம்மன் கோயிலுக்கு வாங்க அப்படின்றாங்க. ஐயோ ஏன் மீனா மறுபடியும் ஏதாவது பரிகாரம் பூஜைன்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிட்டியா அப்படின்றாங்க. பரிகாரம் பண்ண தாங்க போகிறோம், ஆனால் நான் எதுவும் வேண்டுதல்லாம் வைக்கல, அத்தை தான் வந்து வேண்டுதல் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவா அப்படின்றாங்க. சரி அப்படியே வச்சாலும் அவங்க போய் செய்ய வேண்டியது தானே, என்னது கூப்பிட்ற அப்படின்னதும், இல்லை குடும்பமாக போய் தான் இந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றணுமா, அதனால் நீங்கள் உடனே கிளம்பி வாங்க, அத்தை வந்து சொல்கிறாங்க அப்படின்றாங்க. மீனா நான் சவாரி போயிட்டுருக்கேன் மீனா, இப்போ எப்படி வர முடியும் அப்படின்னதும் 10 நிமிஷம் தாங்க வாங்க, இல்லைன்னா சவாரியை யாருக்காவது மாற்றி விட்டு வாங்க அப்படின்றாங்க. சரி சரி வெய் வரேன் அப்படின்ட்டு அப்புறம் வந்து இவங்க ஜீவாட்ட வந்து கேட்குறாரு முத்து, ஏங்க இந்த மாதிரி வந்து கோயிலில் வந்து ஒரு சின்ன பூஜை இருக்குது, ஒரு 10 நிமிஷம் தான் மேடம் ஆகும், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ 10 மினிட்ஸ் தானே நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்றாங்க. பரவாயில்ல மேடம், நீங்கள் இதே மற்ற கஸ்டமராக இருந்தால் கோச்சிப்பாங்க, ஆனால் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் கார்லேயே வெயிட் பண்ணுங்கள், நான் போயிட்டு பரிகாரத்தை வந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், பூஜையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிட்டு இப்போ ஜீவாவை வந்து அந்த கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்குள்ளார இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு எல்லாரும் வராங்க. மனோஜ் கையில் பூஜை தட்டெல்லாம் இருக்குது, மாலை கையில் இருக்குது, விஜயா கையில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனா நீ போய் தண்ணி பிடிச்சி வை அப்படின்றாங்க. வா வா ட்ரெஸ்ஸை மாற்றணும் அப்படின்றாங்க. அழகாக கோயிலுக்கு வரும்போது மீனா ஏன் நம்ம ஸ்ருதி கூட புடவை கட்டிட்டு இருக்காங்க, ஆனால் இந்த ரோகிணி வந்து சுடிதார் போட்டு வராங்க, நீ தான் முதல்ல ட்ரெஸ் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் மஞ்சள் கலரில் ஒரு புடவையை கட்டி கூட்டிகிட்டு வராங்க. உடனே பார்த்துட்டு ஸ்ருதி வந்து கிண்டல் பண்ணுறாங்க, ஐயோ ரோகிணி என்னது இந்த காஸ்டியூமில் வந்து வந்திருக்கீங்க, இந்த வெயில் நாள்லாம் வந்துட்டு அம்மன் கோயிலில் ஒன்று கொடுப்பாங்களே அது என்னது அது அப்படின்னதும் உடனே வந்து ரவி வந்து கூழ் அப்படின்றாங்க. ஆமாம் அது கொடுப்பாங்களே லேடிஸ், அந்த மாதிரி காஸ்டியூமில் இருக்கீங்க அப்படின்னதும், ஐயோ என்னம்மா ஸ்ருதி நீ இந்த மாதிரிலாம் சொல்கிறது மாதிரிலாம் சொல்லக்கூடாது, அப்புறம் சாமி வந்து கோச்சிக்கும், நீ வா நீ வான்றாங்க. ஐயோ ஆண்டி ஏன் ஆண்டி இவ்வளோ அவசரமாக கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னது, என்ன எனக்கு இருக்கிற ஒரு பதட்டம் உனக்கு கொஞ்சம் கூட இல்லையே, ஜெயிலில் இருக்கிறது உங்கள் அப்பாவா எங்கள் அப்பாவா, உங்கள் அப்பா தானே இருக்காரு, அவர் வந்து வெளியில் வரணும்னா நான் சொல்கிறதெல்லாம் நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சு மீனா வந்து மீனா இவ தலையில் தண்ணி ஊற்றுன்றாங்க. ஐயோ ஆண்டி நான் காலையிலேயே குளிச்சுட்டேன் அப்படின்றாங்க ரோகிணி. உடனே வந்து அதெல்லாம் இல்லை, பூஜை பண்ணணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணுமா, வந்து சொல்கிறது கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் மீனா வந்து 3 குடம் தண்ணி எடுத்து நம்ம ரோகிணி தலையிலே ஊற்றுறாங்க. வா முதல்ல விநாயகர்கிட்ட தான் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஈரப்புடவையோடு வந்து நிற்க வச்சுருக்காங்க ரோகிணியை. கையில் வந்து தீச்சட்டி ஏதாவது கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆனால் ரோகிணி வந்து விஜயா இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறதை நினச்சா நம்மளுக்கு பார்க்க நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது. எவ்வளோ பொய் எவ்வளோ பொய், அடேங்க அப்பா. கண்டிப்பாக நாளைக்கு வந்து வேண்டுதல் அப்படின்ற பேரில் ரோகிணி வந்து படாத பாடு பரப்புகிறாங்க விஜயாட்ட. அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. இதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜீவா வந்து கார் பக்கத்தில் நின்றுட்டுருக்காங்க. முத்துவோட கார் பக்கத்தில் கரெக்டாக மனோஜ் வந்து ஃபோன் பேசிட்டே வெளியில் வராங்க. ஜீவா வந்து மனோஜை வந்து பார்த்துட்றாங்க. மனோஜை பார்த்ததும் ஜீவா வந்து காருக்குள்ளார ஏறி மறைஞ்சிக்கிறாங்க. இவர் ஃபோன் பேசிட்டே கார் பக்கத்தில் வந்து வராரு. மனோஜ் வந்து ஜீவாவை பார்த்துட்றாங்களா இல்லை இந்த தடவை ஜீவா வந்து தப்பிச்சிடுறாங்களா என்ன ஏதுன்றதை நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.